பழவேற்காடு முகத்து வாரத்தில் கடல் சீற்றம் காரணமாக படகு கவல்ந்து கற்கள் மீது மோதி இரண்டாக உடைந்தது மூன்று மீனவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு சுற்றியுள்ள முப்பதற்கும் மேற்பட்ட மீனவர் கிராம மக்களில் ஒரு தரப்பினர் பழவேற்காடு ஏரியிலும் மற்றொரு தரப்பினர் கடலிலும் மீனவர்கள் மீன் பிடித்தொழில் செய்து வருகின்றனர் வைரவன் கோப்பத்தைச் சேர்ந்த இளங்கோ என்ற மீனவர் மேலும் இருவருடன் படகில் கடலுக்கு மீன் பிடிக்க சென்று அதிகாலை வழியாக கடலுக்கு செல்ல கடல் சிற்றம் முயன்றம் அழகில் மேலும் அங்கு முகத்துவார பணிகளுக்காக கொட்டப்பட்டிருந்த கற்கள் மீது மோதியதில் படகு இரண்டாக உடைந்தது படகில் இருந்து மீன்பிடி வலைகளும் கடல் அலையில் அழித்து செல்லப்பட்டன படகு கவல்ந்ததில் மீன்பிடிக்க சென்ற இளங்கோ மீனவர்கள் தொடர்பாக அளிக்கப்பட்ட தகவலின் மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் திருப்பாலைவனம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர் கடலுக்கு மீன் பிடிக்க சென்ற படகு கடல் சீற்றம் காரணமாக கவிழ்ந்து கற்களில் மோதி இரண்டாக உடைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது